அன்பர்களே, இன்று நாம் பார்க்க இருக்கும் மந்திரம் மோதக கணபதி மந்திரம். இவர் பழங்காலம் தொட்டே மோதக கணபதி என்பவர் இருக்கிறாரு. இவரை வந்து ஒரு சாதுட்ட வந்து ஒரு குடும்பம் போகிறாங்க. அவங்க எனக்கு பல சூழ்நிலையிலும் கஷ்டமாக இருக்குது, இதுக்கு வந்து ஒரு கணபதி வழிபாடு சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து அந்த சாது, நீ மோதகம் அதாவது கொலக்கட்டையை வச்சு கணபதியை வழிபட்டுக்கிட்டு வா, உனக்கு வந்து அவர் காட்சி கொடுப்பாரு, வேண்டிய வரத்தை தருவார் அப்படின்னு சொல்கிறாரு அந்த சாது. அதனால் வந்து அவங்க வந்து அந்த அதாவது கொலக்கட்டையை வச்சு ஒரு பிள்ளையார் படம் வச்சு வெத்தலை வாக்கு சூடம் பத்தி இதுகளை வச்சு கும்பிட்டுக்கிட்டு வர்றாங்க. கும்பிட்டுக்கிட்டு வரும்போது அவங்களுக்கு தரிசனம் செஞ்சு அந்த மோதகத்தை பூராமே தங்கமாக மாற்றிடுறார். அதாவது அந்த கொலக்கட்டை பூராமே தங்கமாக இருக்குது. அப்போ வந்து அந்த தங்கத்தை வச்சு அவங்க நல்ல முறையாக வர்றாங்க, நல்ல பல சாதனைகளை செய்கிறாங்க, பல நன்மைகள் நடக்குது, பொருளாதாரத்தில் நல்ல நிலையில் இருக்கிறாங்க. இதுதான் இந்த மோகன கணபதியினுடைய வரலாறு. மோதக கணபதி அப்படின்னா அதாவது கொலக்கட்டை கணபதி அப்படின்னு சொல்லணும். அதே மாதிரி நம்ம பூஜை செய்கிறது எப்படி அப்படின்னா, ஒரு அதாவது கொலக்கட்டைக்குள்ள இருக்கிற அச்சு வெல்லம் அதை நல்லா இடித்து அதில் வந்து கொஞ்சோண்டு கருவேலம் பிசுன்னு போட்டு அதை நல்லா இடித்து அதில் வந்து கணபதி பிடிச்சி வச்சுக்கணும். கணபதி செய்ய முடியாது, ஒரு பிடி மாதிரி பிடிச்சி வச்சுக்கிட்டு அதை காய வச்சு எடுத்து வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு அவருக்கு அதுக்கடுத்து சூடம் பத்தி சாம்பிராணி வெத்தலை வாக்கு அவல் பொறி கடலை அத்தனையும் வச்சு அதுக்கு அடுத்து வந்து இந்த கொலக்கட்டையை வச்சு இவர் அந்த இதில் இருக்கிற மந்திரத்தை சொல்லி வரும்போது 100க்கு 100 வெற்றியாகும். நினச்ச காரியம் முடியும், திருமணத்தடை நீங்கும். அதே மாதிரி சாபங்கள் இருந்தால் அது உடனே நீங்கும். அதே மாதிரி என்னென்ன இது மாதிரி கஷ்டங்கள் இருக்குது, வேலை கிடைக்கல, என்னென்னமோ நாட்டில் எத்தனையோ பிரச்சனைகள் இருக்குது, அத்தனைக்கும் இந்த மந்திரத்தை சொல்லி வரும்போது அற்புதமான பலன் இருக்கும். அதே போல் வந்து இப்படி வந்து பல பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய கணபதி மந்திரம் தான் இந்த மோதக கணபதி மந்திரம். இந்த கணபதியில் வந்து 64 கணபதி இருக்குது. அதில் வந்து நானே வந்து ஒரு 4-5 கணபதியுடைய மந்திரம் கொடுத்துருக்கேன். இன்றைக்கி வந்து இந்த மோதக கணபதி அப்படின்ற மந்திரத்தை கொடுத்துருக்கேன். இந்த மந்திரம் வந்து எல்லாருக்குமே, எல்லா மாந்திரியருக்கும் எல்லா ஆளுகளுக்குமே இந்த மந்திரம் பரவலாக தெரிஞ்சிருந்தாலும் நான் சொன்ன அந்த பூஜை முறையில் அந்த அரிசி மாவு, இனிப்பு, அந்த கருவேலம் பிசுனு இது மூணும் சேர்ந்து பொம்மை செஞ்சு வைக்காமல் இந்த மந்திரம் யாருக்கும் சித்தியாகாது. இந்த மந்திரத்தை அப்படி சித்தி செய்யும்போது எண்ணற்ற நல்ல காரியம் நடக்கும், எடுத்த காரியம் பூரா ஈடேறும், சொல்கிறது பூரா நடக்கும், வாக்கு சித்தி உண்டாகும், காரிய சித்தி உண்டாகும், எதுலேயுமே இல்லை தடையில்லாத ஒரு இது கிடைக்கும். அந்த அளவுக்கு நல்ல ஒரு மந்திரமாக இதை நான் கொடுத்துருக்கேன். அதே போல் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது, அதாவது கருங்காலியில் செஞ்ச எல்லா விதமான பொம்மையும், அதாவது எல்லா விதமான சாமிகளும் செஞ்சு தர்றதா ஒருத்தர் சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரி காப்புன்னு கையில் போடுற காப்பு, மாலை, இந்த இதுகெல்லாம் ஒருத்தர் செஞ்சு தர்றோம்னு சொல்லியிருக்கிறாரு. அது வேணுன்றவங்க எனக்கு ஃபோன் பண்ணுங்கள், அவர்கிட்ட சொல்லி நான் வாங்கி தரேன். அது என்ன விலை என்னன்றது தெரியல. அதை வந்து நான் அதை நம்ம சொல்லிக்கிட்டே இருந்ததுனால இதை வந்து இந்த வீடியோவில் போட்டிருக்கேன். அதாவது ஒவ்வொரு சிலை வராகி எந்தெந்த சிலை வேணுமோ அது பூரா செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதையும் பார்த்து பயன்படுத்துங்க. அது வேணுன்றவங்க கேட்டுக்கிறேங்க. அதே போல் இந்த கணபதியினுடைய பூஜை முறையை நான் சொன்னபடி செய்யுங்க, வெற்றி மேல் வெற்றி உண்டாகும். அதே போல் வந்து நான் சோழி பிரசன்னம் அப்படின்றது நடத்துகிறேன். அது வந்து முக்காலத்தையும் சொல்லலாம், நடக்கிறது, நடக்க போகிறது, நடந்துக்கிட்டு இருக்கிறது அத்தனையும் சொல்லலாம். அதில் என்ன ஒரு சிறப்பு அப்படின்னா, அவங்க வீடு முதற்கொண்டு சொல்லலாம், அவங்க வீட்டு பக்கத்தில் எந்த தெய்வம் இருக்குன்னு சொல்லலாம், அவங்க வீடு எந்த திசையில் இருக்குன்னு சொல்லலாம். அதே போல் வந்து அவங்க குலதெய்வம் எதுன்னு சொல்லலாம், அவங்களுக்கு எத்தனை குழந்தைன்னு சொல்லலாம், அவங்களுக்கு எந்தெந்த நோய் வரும்னு சொல்லலாம். இப்போ வந்து மந்திரத்தை பார்ப்போம். இந்த மந்திரம் ஓம் மம மகா கணபதியே ஏகதந்தாய ஹேரம்பாய மோதக கஸ்தாய நாளிகேர பிரியாய சர்வாபீஷ்ட பிரதாயினே ஸ்ரீம் கிரீம் க்ளீம் சர்வ ஜனமே வசமானாய சுவாகா அப்படின்னு இந்த மந்திரம் ஏற்கனவே எல்லா பேருக்கும் தெரிஞ்சதுனால நான் சொன்ன விதிமுறைப்படி கும்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அதே போல் வந்து நான் 200 பக்கத்தில் வந்து ஒரு ஏட்டுச்சுவடியிலேருந்து எழுதின ஒரு புத்தகம் வந்து தயாரிச்சிருக்கேன். அந்த புத்தகம் ரொம்ப நல்ல புத்தகம். அது வேணுன்றவங்க அந்த புத்தகத்தை வாங்கிக்கிறங்க. இது அதாவது சோழி பிரதனமும் இந்த புத்தகம் இருந்தாலே முழு மாந்திரியராக ஆகலாம். அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு ரகசிய மந்திரங்களும் ரகசிய எந்திரங்களும் அதில் இருக்குது. வேணுன்றவங்க வாங்கிக்கிறங்க. ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டு வாங்கி பயன்படுத்துங்க. எல்லா நன்மையும் எல்லா வளமும் அதில் கிடைக்கும். எல்லா நன்மையும் உருவாகும். எல்லா விதமான தீமைகள் பூரா ஒழியும். அதே மாதிரி இந்த மோதக கணபதியை கும்பிடுங்க. கும்பிட்டு எல்லா நன்மைகளும் அடைய இறைவனை வேண்டிக்கிறேன். அதே மாதிரி இதில் வந்து மோதக கணபதி வேறு, மோகன கணபதி அப்படின்றவர் வேறு. அதையும் நான் இதில் சொல்லிக்கிறேன். மிகவும் நன்றி, மிகவும் நன்றி.